தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட நீயும் வந்தருவாய் கணபதியே, வாரம் தந்தருவாய் கணபதியே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லிசை பாட வில்லிசை பாட நீயும் வந்தருவாய் கலை மகளே, நாவில் வந்தருவாய் கலை மகளே.
கேரி தமிழ் பள்ளியின் மாணவர்கள் வழங்கும் தேமதுர தமிழ் மலையில் நனைந்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
சபையுள்ள
பெரியோரே, தாய்மாரே, தந்தையாரே, அக்காமாரே, அண்ணன்மாரே, கூடியிருக்கும் குழந்தைகளே, தம்பிமாரே, தங்கை மாரே, அத்தை மாரே, மாமா மாரே, எல்லோருக்கும் வந்தனங்கள், எல்லோருக்கும் வந்தனங்கள்.
நாங்கள் இன்று உங்களுக்கு வில்லிசையில் ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறோம்.
ஆமா, கதை சொல்ல போறோம்.
கதையா? ஆமா, என்ன கதை?
பாட்டி கதை. ஆமா, வீட்டுல பாட்டி இருக்கிறவங்க கை தூக்குங்க.
எங்க வீட்டுல சனிக்கிழமை வந்தாலே பாட்டி தான்.
எங்க வீட்டிலும் தான்.
உங்க வீட்டுல இல்லைனாலும் நண்பர் வீட்டுல இருக்கும்.
ஐயையோ, நான் சொல்றது இங்கிலீஷ் பாட்டி இல்லப்பா, தமிழ் பாட்டி.
ஓ, அவை பாட்டியா?
இல்லப்பா, உன் அம்மாவோட அம்மாவை எப்படி சொல்லுவேன்?
பாட்டி.
அப்பாவோட அம்மாவை எப்படி சொல்லுவேன்?
பாட்டி.
ஓ, கிராண்ட்மாவா? கிராண்ட்மா என்று தமிழ் சொல்லுங்க.
ஐயோ, கிராம தமிழ் சொல்லா பாவம் நாசியர், இதை கேட்டா அழுதுடுவாரு.
ஓ, அந்த பாட்டியா? இருக்காங்க இருக்காங்க.
இது எனக்கு என் பாட்டி சொன்ன கதை.
எனக்கு பாட்டி கதை ரொம்ப பிடிக்கும்.
கதை சொல்ல போறோம், ஒரு கதை சொல்ல போறோம். நெறிய வென்ற ஆடு பற்றி நாம் கதை சொல்ல போறோம். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்க நரி கதைய சொல்லுங்க. சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்க நரி கதைய சொல்லுங்க. முன்பு ஒரு காலத்துல முன்னிரண்டு காட்டுக்குள்ள ஆணவம் மிகுந்த நரி வாழ்ந்து வந்துச்சு. அது காட்டுக்குள்ள மிருகங்களை மிரட்டி வந்துச்சு.
என்ன பண்ணிச்சு?
மிரட்டி
நரி மிரட்டுச்சா? காட்டுராச சிங்கத்துக்கு என்னாச்சு?
அவருக்கோ வயசாச்சு, அவருக்கு புத்திமதி சொல்வதோ அந்த நரிதான்.
ஓ, மந்திரியாரா?
ஆஹா, சிங்கராஜாக்கு நரி மந்திரியாரா?
ஓ, நம்ம அப்பாவுக்கு அம்மா போலவா?
ஆமா, வீட்டுக்கு ராசா அப்பா இருந்தாலும் அவங்களுக்கு அம்மா தானே அப்பப்போ புத்திமதி சொல்றாங்க.
ஆமா ஆமா, அவங்க புத்திமதியும் சொல்லுவாங்க, போட்டும் கொடுப்பாங்க.
நரியோ சிங்கத்துக்கு ரொம்ப வேண்டப்பட்டவரானார்.
சிங்கமோ நரியின் சேட்டைகளையும் அட்டகாசங்களையும் கண்டுக்கவே இல்லை.
அந்த காட்டுல ஒரு ஆட்டுக்குட்டி தன் தம்பி பாட்டியுடன் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தது. இப்படியே ஒரு நாள் ஆட்டுக்குட்டி தன் குட்டி தம்பியுடன் புல்வெளியில் துள்ளி குதித்து விளையாடி கொண்டிருந்தது.
எப்படி தெரியுமா?
அதை சொல்லுங்களேன்.
துள்ளி துள்ளி குதி கூடாரத்தில், தள்ளி தள்ளி நில்லும் மயோரத்தில் வா தம்பி. யாருமில்லை இந்த மயோரத்தில், நீயும் நானும் துள்ளி விளையாடத்தான் வா தம்பி. கெட்ட நரி வரும் நேரம், சுற்றும் முற்றும் கொஞ்சம் பாரும், சற்று புற்று என்று நாமும் போவோம் போவோம்.
துள்ளி துள்ளி குதி கூடாரத்தில், தள்ளி தள்ளி நில்லும் மயோரத்தில் வா தம்பி. அப்போது அங்கு வந்த நரி ஆட்டுக்குட்டியை சீண்டி பார்த்தது.
ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுச்சு?
ஆட்டுக்குட்டியை கேலி செய்து பாட்டு பாடிச்சு.
சிங் சிக்கா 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 சிங் சிக்கா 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 சிக்கா. எங்கே போற ஆட்டுக்குட்டி, எலும்பும் தோறுமான குட்டி, இங்கே வந்து எனது காலை அமுக்கி போவடி, எனக்கு ஒரு தாளம் போட்டு பாட்டு பாடடி. ஜிங் சிக்கா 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 ஜிங் சிக்கா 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 சிக்கா.
ஆட்டுக்குட்டி எதுவும் பேசாது விலகி சென்றது. நரியோ ஆட்டுக்குட்டியை தினமும் தொந்தரவு செய்துட்டே வந்துச்சு.
ஓ, புலியங்கா?
நாட்டில தான் புலிங் என்றால் காட்டிலுமா?
பகுத்தறிவு உள்ள நாங்களே அதை பண்ணும்போது பகுத்தறிவில்லாத மிருகங்கள் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே.
ஆட்டுக்குட்டி ஏன் தொந்தரவு செய்தது? ஏன்பா, நரிக்கு தன் வீரத்தை புலி கூட காட்ட முடியுமா?
இல்லை, யானை கிட்ட தான் காட்ட முடியுமா?
இந்த சின்ன மிருகத்திடம் தான் காட்ட முடியும்.
சரியா சொன்னீங்க.
ஆமா, ஆட்டுக்குட்டி என்னதான் பண்ணுச்சு?
பாட்டுல சொல்றோம் கேளுங்க.
அப்படி போய் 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 அந்த புல்லை மேயாதே, இப்படி வந்து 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 இந்த இடத்தில் துள்ளாதே, என்னோடு சொல்ல கேட்ட அப்படியே ஓடி போய், இல்லைனா உன் காலை வேணாம் முறிச்சிடுவேன். புல்லு உனக்கு வேணுமோ? துள்ளு உனக்கு தேவையோ? புல்லு உனக்கு வேணுமோ? துள்ளு உனக்கு தேவையோ?
அப்படி போய் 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 அந்த புல்லை மேயாதே, இப்படி வந்து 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 இந்த இடத்தில் துள்ளாதே.
என்ன கொடுமை இது?
பாவம் ஆட்டுக்குட்டி
ரொம்ப வேதனைப்பட்டது.
எந்த புல்லும் மேய முடியல, எந்த இடத்திலும் சொல்ல முடியல, மனசு நோகுதே. ஒண்ணும் புரியல, சொல்ல தெரியல, கண்கள் இரண்டும் தண்ணி வருது, மனசு ஏங்குதே.
இதற்குத்தான் நம்ம ஆசிரியர்கள் 3-4 வாட்டி சொல்லிக் கொடுத்தாங்க.
என்ன அது எனக்கு தெரியாதே.
ஆமா, யாராவது இப்படி தொல்லை கொடுத்தா அதை கண்டுக்காம விலகி செல்லணும்.
அது முடியலனா இது பிடிக்கல, இது நிறுத்திக்கோன்னு சொல்லி பார்க்கணும்.
அப்பவும் தொல்லை கொடுத்தா
கொடுத்தா சும்மா நொய் நொய் என்று கேள்வி கேட்டுக்கிட்டு.
கொஞ்சம் பொறுப்பா, அப்படின்னா பெரியவங்க கிட்ட சொல்லணும். ஆட்டுக்குட்டி தன் கவலை தன் பாட்டி கிட்ட போய் சொல்லிச்சு.
நான் என் அப்பா கிட்ட தான் சொல்வேன். அவர் என்ன சொல்வாரு தெரியுமா? வம்புக்கு போகாத தம்பி.
தம்பி வம்புக்கு போகாத தம்பி, வம்புக்கு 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 போனா இங்கிட்டு வாராத தம்பி, தம்பி வம்புக்கு போகாத தம்பி.
ஆமா, பாட்டி என்னதான் சொன்னாங்க?
பாட்டினா ரொம்ப மெதுவா சொல்லுவாங்க.
என்ன சொல்லவா?
என்ன சொல்லியிருப்பா? பார்த்துப்பா, வம்புக்கு போகாதப்பா.
அது
எப்படி சொன்னா? அதை சொல்லுங்களேன்.
வம்புக்கு போகாத தம்பி, துன்பத்தில் நீ மாட்டுவாய். வம்புக்கு போகாத தம்பி, துன்பத்தில் நீ மாட்டுவாய். என்றைக்கே நான் அங்கு போய் நரிக்கிட்டே நான் பேசுவேன். என்றைக்கே நான் அங்கு போய் நரிக்கிட்ட நான் பேசுவேன். வம்புக்கு போகாத தம்பி, துன்பத்தில் நீ மாட்டுவாய்.
ஓ, சமாதான பேச்சா?
வேற என்னதான் பண்ணுவாங்க? அவங்களுக்கு அதை விட்டா என்ன தெரியும்?
நம்ம பாட்டியும் இதைத்தான் பண்ணுவாங்க.
தப்பா சொல்லாதப்பா, பாட்டிங்க உங்களுக்கு நல்லது தானே சொல்லுவாங்க.
ஆமா, அப்புறம் என்னாச்சு?
அடுத்த நாள் நரி என் பான் பாட்டிக்கிட்ட சொன்னியா என்று ஆட்டுக்குட்டியை கேலி செய்தது. ஆட்டுக்குட்டி இனி பாட்டியிடம் எதுவும் சொல்லக்கூடாது என்று நினைத்தது. ஐயையோ, தப்பாச்சே. அடுத்து பாட்டி ஆட்டுக்குட்டியிடம், எப்படிப்பா இப்போ நரி தொல்லை கொடுப்பதில்லையா என்று கேட்டது.
அதற்கு ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுச்சு?
என்ன சொல்லும், முன்ன போல பொய் சொல்லிருக்கும்.
இல்லை, தொந்தரவு செய்வதில்லை என்றது.
ஐயோ ஆட்டுக்குட்டி தப்புப்பா.
ஆமா, நாம சின்னவங்க வெளியில நடக்கிறத பெரியவங்க கிட்ட மறக்காம சொல்லணும்.
நான் என் அம்மா கிட்ட தான் சொல்லுவேன்.
நாளுக்கு நாள் நரியின் தொல்லை கூடிக்கிட்டே வந்துச்சு.
ஆட்டுக்குட்டி வேதனைப்பட்டது, மனதுக்குள் அழுதது.
என்ன இது, என்ன இது கொடுமையடா, இன்னும் இந்த நரி தொல்லை குறையடா. என்ன இது, என்ன இது கொடுமையடா, இன்னும் இந்த நரி தொல்லை குறையடா. மனசு வேதனை வேதனை இதுதான், மறக்க முடியாத துன்பமும் இதுதான். கண்ணில் தோன்றிடும் பயங்கரம் அதுதான், கண்ணு தெரியும் உருவமும் அதுதான். என்ன இது, என்ன இது கொடுமையடா, இன்னும் இந்த நரி தொல்லை குறையடா.
பொல்லாத நரி.
இப்படியே இருக்கையில் ஒரு நாள் நரி சிங்கத்தை குகைக்குள் காட்டி, நீ அந்த குகைக்குள் செல், இல்லையேல் உன் தம்பியை கொன்று விடுவேன் என்று மிரட்டியது. பயந்து போன ஆட்டுக்குட்டி நடுங்கிக் கொண்டு வேறு வழி என்று குகைக்குள் சென்றது. ஆட்டுக்குட்டி தன் தவறை எண்ணி வருந்தியது.
ஐயோ, இப்போ சிங்கம் வந்தால்?
நரியோ ஆட்டுக்குட்டி சிங்கத்திடம் மாட்டப் போகிறது என்று எண்ணி மகிழ்ந்தது. பாட்டு பாடி ஆட்டம் போட்டது.
பாட்டா?
ஆமா. ஐயோ ஆனந்தமே, ஆட்டுக்குட்டி மாட்டிக்கிச்சே. சிங்கம் வந்து எப்போ அதை தொல்லை பண்ண போகுதே. சிங்கம் வந்து எப்போ அதை தொல்லை பண்ண போகுதே. ஐயையோ ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே.
என்ன நடக்கப் போகிறது என்று நரி மறைத்து கொண்டு பார்த்தது. சிங்கமும் வந்தது. பயத்தினால் ஆட்டுக்குட்டி அங்கும் இங்கும் குகைக்குள் அலைந்தது. ஆட்டுக்குட்டியின் கழுத்தில் இருந்த மணியின் சத்தம் கேட்ட சிங்கம்,
யாரது குகைக்குள்
என்று உரத்த குரல் கேட்டது.
ஆட்டுக்குட்டி என்ன பண்ணுச்சு?
ஆட்டுக்குட்டி நடுங்கியது.
என்ன செய்வது என்று யோசிச்சது. ஒரு முடிவுக்கு வந்தது. தன் குரலை மாட்டிக்கொண்டு, நான் தான் அசம்.
அசமா? அப்படி ஒன்று எனக்கு தெரியாதே.
சிங்கம் தின்று
அப்போ ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுச்சு?
சிறுத்தை பாதி சிங்கம் பாதி சேர்ந்து செய்த கலவை நான். சிறுத்தை வேகம் சிங்கம் சீற்றம் சேர்ந்தே உள்ள மிருகம் நான்.
எதற்காக என் குகைக்குள் வந்தாய்?
ஹா ஹா ஹா. சிங்கம் தின்று சிங்கம் தின்று விரதம் முடிக்க பார்க்கின்றேன். ஆனால் எங்கும் தேடி கிடைக்காமல் நான் எங்கே காத்து கிடக்கின்றேன் என்றது. சிங்கம் பயத்தினால் ஓடத் தொடங்கியது. அப்போது அவளில் நின்ற நரி சிங்கத்திடம்,
என்னாச்சு, ஏன் இப்படி ஓடுகிறாய்?
நரியாரே, ஒரு புதிய மிருகம் என் குகைக்குள் பூந்து விட்டது
என்றது சிங்கம்.
நரி என்ன பண்ணுச்சு?
நரிக்கு தெரியும் உள்ளே இருப்பது ஆட்டுக்குட்டிய.
நரி தான் ஒரு பெரிய வீரன் போல, வா பார்ப்போம், நாம் சேர்ந்தே போவோம் என்று கூறி சிங்கத்தையும் தன்னையும் ஒரு கொடியினால் சேர்த்து கட்டி சென்றது. இப்போது நரி,
யாரது குகைக்குள்?
நான் தான் அசம்.
அசமா? யாரது?
கொன்று 100 ஆடு தின்றேன், கொடும் புலி அநேகம் தின்றேன், சிங்கமும் ஒன்று தின்றால் சீக்கிரம் நான் ராஜாவேன். ஆஹா சிங்கமே வா வா என்றது. சிங்கம் பயத்தினால் ஓடத் தொடங்கியது. நரியோ தரையில் விழுந்து அடிபட்டு இழுபட்டு வலியினால் துடித்தது. ஆட்டுக்குட்டி தன் சாதுரியத்தினால் உயிர் தப்பியது. கொடுமை செய்த நரி வலியினால் துடித்தது. மறுபுறத்தே உயிர் தப்பிய ஆட்டுக்குட்டி தன் தம்பியுடன் ஆடி பாடியது.
ஆடிச்சா?
ஆமா, நாம் சேர்ந்தே ஆடுவோம். நரியே சிட்டம் பாரா, நமக்கு நீ பயமில்ல வாடா, நாமெல்லாம் இருக்கிற நாளில் சிரிக்கணும் நல்லா, நம்ம மனம் குளிர்ந்திருந்தா. நரியே சிட்டம் பாரா, நமக்கு நீ பயமில்ல வாடா, நாமெல்லாம் இருக்கிற நாளில் சிரிக்கணும் நல்லா, நம்ம மனம் புரிந்திருந்தா. ஆடுவோம் வாடா, பரதமும் தாண்டா, அசத்தலாம் நாமும் என்னாலும் அதற்கு நீ தேவையில்லடா. ஆடுவோம் வாடா, தமிழிசை தாண்டா, தனிமையில் நாமும் என் நாமும் தவிக்க வைத்தவரடா. இவ்வளவு நேரமும் எங்கள் Villuppaaddu கேட்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி.
மங்களம் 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 சுபமங்களம், மங்களம் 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 சுபமங்களம், மங்களம் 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 சுபமங்களம், மங்களம் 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 சுபமங்களம், மங்களம் சுபமங்களம், மங்களம் சுபமங்களம், மங்களம் சுபமங்களம். நன்றி, வணக்கம்.